ஜீவனுள்ள தேவனாய கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இது கிறிஸ்துமஸ் காலங்கள். என்ன கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாது. நான் ஜெபம் பண்ணும்போது தேவனோடு பேசினார். என்ன பேசினார் என்றால், கிறிஸ்துமஸ் குற்றவாளிகள் என்று தேவனோடு பேசினார். எப்பாடி, என்னப்பா இப்படி இருக்கு? இல்ல, அதுக்கு பதிலும் இருக்கு. ஆகவே கிறிஸ்துமஸ் குற்றவாளிகள் யார் என்ற தலைப்பில இந்நாளே உங்களோடு நான் சத்தியத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஏனென்றால் கிறிஸ்துமஸ்ல ஜீவன் பிறந்தது என்று உங்களுக்கு தெரியும். கிறிஸ்துமஸ்ல பிறந்தது ஜீவன். ஆதியில் இருந்த வார்த்தை, தேவனா இருந்த வார்த்தை, தேவனோடு இருந்த வார்த்தை, ஜீவன் வெளிப்பட்டது. அந்த மனுஷனுக்கு ஒளியா வந்தது. நீங்க உலக பிரகாரமாய் பண்டிகை கொண்டாடுவதை போல கிறிஸ்துமஸ் கொண்டாடி பிரயோஜனம் கிடையாது. ஆகவே we are celebrating spiritual Christmas. ஜீவனுள்ள தேவனாய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதற்காக ஸ்தோத்திரம். இந்த கிறிஸ்துமஸ் குற்றவாளிகள் யார் என்ற கேள்வி எனக்கு தேவன் வைத்தார். ஏனென்றால் உம், எழுப்புவதை குறித்து பல கேள்விகள் பலருக்கு இருக்கிறது, பல சந்தேகங்கள் இருக்கிறது. ஆனாலும் அவையெல்லாம் தேவ பாத்திரம் வைக்கும் போது, மகனே, கிறிஸ்து பிறப்பிலே கூட நான் சில பேர் அவர்கள் குற்றவாளிகளாய் மக்கள் நினைத்தார்கள். ஆனா அவங்க குற்றவாளிகள் இல்லை, ஆனா குற்றவாளிகள் நினைத்தார்களாம். அப்படி நினைக்கும் போது நீ ஏன் குற்றவாளி என்று குற்றப்படுத்துகிறாய்? Don't worry, I am with you. Praise the Lord. Hallelujah. தேவன் நம்மோடு பேசுவது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கப்பா. ஆகவே கிறிஸ்துமஸ் குற்றவாளிகள் என்ற தலைப்பில நான் உங்களோடு தேவ சத்தியத்தை பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவது குற்றவாளியா தெரியுமா? தீர்க்கதரிசியாக ஏசாயா தான் முதலாவது குற்றவாளி. பயங்கர குற்றவாளி அப்பா அவர். ஏசாயா ஏழாவது அதிகாரம் பதினாலாம் வசனத்துல, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாக குமாரனை பெறுவாள், அவளுக்கு இம்மானுவேல் பெயரிடுவாள். நல்லா கவனிங்க, யூதர்கள் மத்தியில பெண்கள் தப்புனா கல்லெறிஞ்சு கொன்னுடுவாங்க. நீ தெரு தெருவாய் திரிகிற ஜன்மங்கள் எவ்வளவு பேர் இருக்கு கிறிஸ்தவ ஜனங்கள் மத்தியில. ஒழுக்கக்கேடா நடக்கிற எந்த பெண்ணை கண்டுபிடிச்சாலும் அந்த ஓய்வு நாள்ல கல்லெறிஞ்சு கொன்னுடுவாங்க. உன் நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட நிலைமையில ஒரு தீர்க்கதரிசி சொல்றார், கன்னிகை கர்ப்பவதியாவாள். அப்பாடி, என்ன ஏசாயா, துன்மார்க்க விதை போடுறியா? விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் நீ வழிவகுக்கிறாயா என்று நிறைய பேர் கேட்டிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு?
நான் நினைச்சேன் எரேமியா மட்டும் தான் கஷ்டப்பட்ட ஊழியக்காரன்னு நினைச்சேன். தீர்க்கதரிசியாக எலியா ஏசாயாவை பார்த்து ஏசாயாவை பார்த்து எப்படி அவன் கேள்வி கேட்டிருக்கான் பார்க்கலாம், வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அடிக்கிற அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிலை பிடுங்கிறவர்களுக்கு என் என் தாடையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கு முன் இருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. எப்படி தீர்க்கதரிசனம் பாருங்க. தாள முடிய பிடிச்சி, ஏய் என்ன தீர்க்கதரிசி நீ, நீ தீர்க்கதரிசியா, என்னையா நீ சொல்ற தீர்க்கதரிசனம்? கன்னிகை கர்ப்பவதி எப்படி அந்த ஆவா எனக்கு தெரியாது. காரி துப்புறாங்க, தொடச்சிக்கிட்டு போ. நான் தேவனோடு பேசினார், நான் எழுதினேன், அவ்வளவுதான். பின்னாடி அது நிறைவேறிச்சு. அந்த நாட்கள் எப்படி இருந்திருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு தீர்க்கதரிசியை கூட குற்றப்படுத்தின மக்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு தீர்க்கதரிசி கூட காரி துப்பன மக்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் ஏமாத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிப்பட்ட நிலைமையில நான் முகத்தை கற்பாறை போல ஆக்கினேன் ஏசாயா சொல்லுகிறார். இந்த நாட்களிலே தீர்க்கதரிசன பேர்ல வியாபாரம் நடக்கிறது, பயங்கர வியாபாரம் நடக்கிறது. ஒரு பக்கம் தீர்க்கதரிசனம் என்ற பேர்ல வியாபாரம் நடக்கிறது, இன்னொரு பக்கம் தீர்க்கதரிசன பேர்ல மக்கள் விசுவாசிக்க மறுக்கிறார்கள். இந்த நிலைமையில நான் சில உதாரணம் சொல்ல கவனிச்சிங்க. கள்ள தீர்க்கதரிசி நிறைய பேர் உலகத்தில் இருக்காங்கன்னா, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நீங்க ஏமாந்தீங்க, கதை முடிஞ்சு போச்சு. எனக்கு ஒரு ஊழியக்காரர் தெரியும், அவர் பேர் சுவிசேஷகர், பேரெல்லாம் சொல்ல வேண்டாம். கரெக்டா மத்தியானம் சாப்பாடு நேரம் பார்த்து லஞ்ச் டைம் பார்த்து போயிட்டார். ஐயோ பிரதர் சந்தோஷம் வந்ததுங்க, வீட்டுல மட்டன் பிரியாணி பிரதர், ஹல்லேலூயா, இன்னைக்கு மட்டன் பிரியாணி சாப்பிடுவா என்று கர்த்தனோடு பேசினார். ஐயா இதெல்லாம் தீர்க்கதரிசனமா? வீடு வீடா தெரிஞ்சு தின்னுட்டு தெரிய ஜென்மங்களே, தீர்க்கதரிசனத்தை கேவலப்படுத்தாதீங்கப்பா, கரெக்டானு தெரியும். இன்னொரு சகோதரன், அவர் வீட்டில் நாலு பிள்ளைகள், நாலு பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில நல்லா படிச்சிருக்காங்க, வேலையே செய்ய மாட்டார். எப்படி குடும்பம் நடக்க தெரியாது. அப்பா அம்மா நாகர்கோயில இருந்து மூவாயிரம் ரூபாய் அனுப்பி வைக்கிறாங்கப்பா, பையன் கஷ்டப்படுறான்னு. இது தெரிஞ்சுட்டு ஒரு ஊழியக்காரர் போனார். ஐயா எங்க சர்ச்சில் பெல் அடிக்கல, எங்க சர்ச்சில் டேபிள் இல்ல, எங்க சர்ச்சில் மைக் இல்ல, உங்களை தான் நம்பி வந்த கர்த்தர் உங்களை தான் காட்டினாரு. ஜபம் வேடியமா, ஆண்டவரே இந்த மகன் கொடுத்த வடைக்காய் சோத்திரம், இட்லிக்காய் சோத்திரம், சாம்பாருக்காய் சோத்திரம், இந்த மகன் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க ஆண்டவரே, எல்லாத்தையும் தனக்கு இருக்கோ இல்லையோ கொடுத்துருவாங்க ஆண்டவரே. ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே மனைவி பார்த்து, ஏமா அந்த பணத்தை கொண்டு வா, அப்படியே கையில கொடுத்துட்டாரு.
சகோதரி சொல்றாங்க, பாஸ்டர் எங்க வீட்டுல அரிசி கிடையாது, பருப்பு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எங்க மாமனார் மாமியார் அனுப்ப காசு அப்படியே அவர் கொடுத்து கொடுத்தாரு பாஸ்டர். அந்த ஆள் இருக்கப்பட்ட ஆள் தான். வேஷம் போட்டு ஏமாத்துறாங்கப்பா உலகத்துல. இது தீர்க்கதரிசனமா? இப்படிப்பட்ட தீர்க்கதரிசனம் ரொம்ப நல்லா இருக்கு. எழுப்பு மக்கள் ரொம்ப கசப்பா இருக்கு. எல்லாம் கவனிச்சிங்க. எழுப்பல பல கேள்வி என்பது உண்மை, கேள்வி உண்டு என்பது உண்மைதான். ஆனால் உனக்கு புரியாட்டி எங்க தெரியாதப்பா. எழுப்பல் உனக்கு புரியுமா? எழுப்பல் ஜெபம், எழுப்பல் பிரசங்கம், எழுப்பல் என்னவென்று உனக்கு தெரியுமா? தெரியாமல் ஏமாத்துற நீ பண்ணலாம், நாங்க அதை பண்றது கிடையாது. நாற்பத்தி நான்கு வருடங்களாய் நான் தேவனை சேவிக்கிறேன். வறுமைதான், சிறுமைதான், அவமானம் தான், நிந்தனை தான். தேவன் எங்க கைவிடவில்லை, நாங்களும் தேவனை மறுதலிக்கவும் இல்லை. அவர் கிருபைக்காய் காடு கோடிகள் ஸ்தோத்திரம் உண்டாவதா. நிறைய கேள்விகள் வரலாம். ஏசாயாவுக்கு வந்ததே, எழுப்பல் விழுந்து விட்டது, பால்சம் விழுந்து விட்டால் உனக்கு என்னப்பா? எங்க விழுந்துட்டோம்? என் தேவனை இரவும் பகலும் நான் சேவிக்கிறேன், யுத்தங்களை பண்ணியிருக்கிறேன். தெரியுமா உங்களுக்கு? Praise the Lord. ஆகவே புரியாம பேச புரியாம பேசுற மக்களுக்கு கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னார். என்னப்பா எழுப்பல் புரியலையே? ஆமா. எழுப்பு விழுந்துட்டோம். ஆமா. அப்ப ஒரு காரியம் சொல்ற, அணு குண்டு தயாரிப்பதற்கு ஃபார்முலா என்ன தெரியுமா? E is equal to M C square. அவ்வளவுதான். Velocity is equal to mass cube square. அவ்வளவுதான். தெரிஞ்சுதா? நீ நான் கையில கொடுக்குற ஃபார்முலா போய் அணுகுண்டு பண்ணிட்டு வா. பண்ண முடியுமா? என்னால பண்ண முடியுமா? எழுப்பனை பேசலாம், எழுப்ப செய்வது ஈஸியான காரியம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷத்துல தேவனோடு இடைப்பட்டு, மகனே என் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர் என் விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்கள், வசத்தை தேடி ஓடுகிறார்கள், பேர் புகழை தேடி ஓடுகிறார்கள். ஆகவே உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று தேவனோடு பேசினார். அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் I serving in the plan of revival. என்னை கேவலமா நினைக்கிறீர்களோ? பால் சாலமன் கிள்ளிக்கிறேன் நினைச்சு குழம்பு வச்சு சாப்பிட நினைக்க சட்டி உடைஞ்சிரும், ஜாக்கிரதை. என் தேவன் ஜீவனுள்ளவர், சர்வ வல்லமுள்ள தேவனா கர்த்தர், என்னை நீதிமானர் கர்த்தர் இருக்கிறார் என்று ஏசாயா சொல்லி தப்பிச்சான். ஹல்லேலூயா. என்னை யாரு என்ன சொன்னாலும் சரி, என்னை நீதிமானாக்குற கர்த்தர் இருக்கிறார் என்று சொன்னாரா இல்லையா? வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம். என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமா இருக்கிறார், என்னோட வழக்காடுகிறவர்கள் யார்? ஏகமா நிற்போமாக. யார் எனக்கு எதிராளி? அவன் என்னிடத்துல வரட்டும். பா, எப்படிப்பட்ட வைராக்கியமான சவால் பார்த்துங்க.
உன் வாழ்க்கையில இடர் வருகிறதா, நெருக்கம் வருகிறதா, தேவன் நம்பி விசுவாசத்தை ஜெயித்து விடு. தேவன் நிச்சயமா அவனை பலப்படுத்தி நடத்துவார். அது மகத்துவ நாமத்துக்கு மகிமை உண்டா. முதலாவது குற்றவாளி ஏசாயா தான். ஆனால் ஏசாயா குற்றவாளி அல்ல, தேவனை நம்பி தேவனை விசுவாசித்து சத்துருவை மேற்கொண்ட ஒரு தீர்க்கதரிசி. அவர் தீர்க்கதரிசி எழுதாத போது நாம எப்படி நம்ப முடியும்? இன்னைக்கு கூட யூதர்கள் இயேசுவை நம்புவதில்லை. இயேசுவை நம்புவதில்லை. இரண்டாவது குற்றவாளி யார் தெரியுமா? மரியாள் தான் குற்றவாளி. பயங்கரமான குற்றவாளி மரியாள். மரியாள் ஒரு தேவனுக்கு அடிமையா இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை தேவன் தேடினார். இன்னைக்கு அவலட்சணமான கேவலமான ஆ, விருப்பத்துக்காக வாழ்க்கைக்காக அழிந்து போன மக்கள் நிறைய பேர் இருக்கார். வாலிபர்கள் தேவனுக்காய் வாழ ஒரு ஆத்மா வேணுமே. சுயம் சாகணும், தேவனை விசுவாசிக்கணும். யார் கிடைப்பா? மரியாள் என்றால் மீரியாம் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது மரியாள். ஆனா மரியாள் காலத்துல ஒரு பேர் என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த டைம்ல சொல்லப்பட்டு அன்னோன், யாருக்கும் அறியாதவள் மரியாள். ரொம்ப வறுமையான ஒரு ஸ்திரீ. இன்னைக்கு கிரீடம் வச்சு செங்கோலை வச்சு படத்தை போடுறீங்க, சிலையை பண்றீங்க. பயங்கரமான ஒரு ஏழை. இந்த அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று சொன்னாலே மரியாள் அடிமையா இருந்தவள். அப்படிப்பட்ட மரியாள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து இயேசுவை பெற்றெடுத்த போது இன்ன வரைக்கும் மரியாள் ஒரு வேசி என்று யூதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கார் தெரியுமா உங்களுக்கு? ஆனா அப்படிப்பட்ட அவமானத்தை சுமந்தவர் மரியாள் என்பதுதான் பாக்கியம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் மூன்றாம் வசனம், இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா என்று இந்த இயேசுவை யூதர்கள் கேலி பண்ணினார்கள். இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, என்ன அர்த்தம்? தகப்பன் பெரியால் பிறந்தவன் என்று கேவலப்படுத்தினார்கள். இன்ன வரைக்கும் அவர்கள் சத்துருகையில் அகப்பட்டு தவிக்கிறார்கள். வானாதி வானங்களை படைத்த தேவனாய் கர்த்தர் தன் ஜீவனை அனுப்பி, தன்னுடைய வல்ல வார்த்தையை அனுப்பி, அந்த வார்த்தை இறங்கினது. மரியாள் பரிசுத்தாவினால் இயேசுவை பெற்றெடுத்தாள் என்று இன்ன வரைக்கும் நம்புற மக்கள் இல்லை. நம்புற மக்கள் கொஞ்சமா தான் இருக்காங்க. நிறைய பேர் நம்பாதான் இருக்காங்க. யாரு இந்த மரியாள்? தகப்பன் பேர் தெரியாமல் பெற்றெடுத்த பிள்ளை இயேசு கிறிஸ்து. ஏய் அப்பா, ரொம்ப பயங்கரம் அல்ல. ஒரு நாள் வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன், பல தடவை போறேன். அப்போ நாத்திகர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. நான் பேசினேன், நான் ஊழியக்காரன் பேசும்போது சொன்னாரு, உண்மையாவே இயேசு கிறிஸ்து ஏ பெரியார் ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து நல்லவர் தான் தெரியும். ஆனா ஒண்ணு, உங்க மதத்துல ஒரு குறைவு இருக்குன்னு சொல்றாரு அவர். என்னய்யா குறைவுன்னா, அப்பன் பேர் தெரியாம பிறந்தவர் இயேசு கிறிஸ்து சொல்றான் அந்த மனுஷன். அடா பாவி, ஏய், தேவாதி தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், பரிசுத்தாவினால் பிறந்த ஒரே பாவமுள்ள தெய்வம் அவர். பிசாசே, அவரையா நீ கேவலப்படுத்துகிறாய்? நீ கேவலப்பட்டு போவாய். உன்னை நியாயம் தீர்த்து தேவன் உன்னை நிச்சயமாய் கருவறுப்பார். ஏமாந்து போற மக்களை பத்தி என்ன சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொல்றது? நிறைய பேர் ஏமாந்து போகிறார்கள். எப்படி ஏமாற்றுகிறான்? இயேசு கிறிஸ்து உம் அவர் என்ன மனுஷன், அவர் தெய்வம். அப்பா பத்தி தெரியாம பிறந்தவன் தெய்வமா? ஏ பா, என்ன பயங்கரம்ப்பா. தேவஜனமே, கிறிஸ்துமஸ் கொண்டாடுற தேவஜனமே, எப்படிப்பட்ட நிந்தனை மரியா சுமந்தான் பார்த்துக்கிறது. உண்மையாகவே சில சமயம் நினைக்கும் போது பிசாசு விதைக்கிற விஷம் பயங்கரமானதப்பா. எப்படி விதைக்கிறான் பாருங்க. உனக்கு புரியாட்டி கர்த்தர் புரிய வைப்பார், புரியாட்டி நரகத்துக்கு போக ஜாக்கிரதை. பெங்களூர்ல ஒரு அருமையான ஒரு ஏழைப்பட்ட ஒரு சகோதரன், ஆட்டோ ஓட்டுற சகோதரன், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்ட சகோதரன். குடும்பத்தை ஊழியம் செஞ்சு குடும்பத்தை ஆசீர்வதிச்சு ஒரு மேன்மை வந்தது, உயர்வு வந்தது, கார் வந்தது, வீடு வந்தது, வசதி வந்துச்சு. நான் பெங்களூர்ல சில யுத்தத்து நிமித்தமாய் விட்டு வந்த பிறகு அவன் உண்மையா இருந்தார். உடனே அவர் என்ன சொன்னார், பாஸ்டர் இந்த குறிப்பிட்ட சகோதரன் என்னை பார்க்கணும்னு நினைச்சாராம். நான் சொன்னேன், கவனமா இருங்க பிரதர், யார் யார் எப்படின்னு தெரியும். அவன் வந்தா ஒரு ஜெபம் பண்றோம், காப்பி டீ கொடுத்து அனுப்பிச்சிருவான் பாஸ்டர். வந்தவர் என்ன சொன்னாரோ தெரியல. ஒன்றரை வருஷம் பேச்சு கிடையாது, மூச்சு கிடையாது. ரெண்டு தடவை ஃபோன் பண்ணுவேன், எடுக்காட்டி மூணு தடவை ஃபோன் பண்ண, அதோட முடிச்சிடாம தான். மதியாத வீட்டை மிதியாமல் கோடி பேர் வந்து அந்த காலத்துல படிச்ச ஞாபகம் இருக்கு. ஒன்றரை வருஷம் பேச்சு கிடையாது, மூச்சு கிடையாது. அதன் பிறகு ஒரு அவன் மகன் போன் பண்ணி தேம்பி தேம்பி அழுகிறான். என்ன டேனியல், what happen, என்ன என்னைய அழுற? பாஸ்டர் பாஸ்டர் என்னையா, அப்பா செத்துட்டாரு பாஸ்டர். ஐயோ ஐயோ, என்னாச்சு? கொரோனா வந்தது, மூச்சு இழுத்தது, ஆக்சிஜன் கிடைக்கல பாஸ்டர். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா அலைஞ்சேன் பாஸ்டர். கடைசியில் ஒரு ஆஸ்பத்திரியில ஏத்துக்கிட்டாங்க பாஸ்டர். ஒரு மணி நேரத்துக்கு பொறுத்து சொல்றாங்க, செத்துட்டாரு உங்க அப்பான்னு சொல்லிட்டாங்க பாஸ்டர். ஒரு லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்காட்டி கையில பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க பாஸ்டர். கட்டிட்டேன் பாஸ்டர். கண்ணு காண அதை கொண்டு வந்து அவங்களே பொதிச்சாங்க பாஸ்டர். கதை முடிஞ்சு போச்சு. எப்பாடி எவ்வளவு வேதனையா இருக்கு பாருங்க. பிசாசு ஏமாற்றுகிறான், நீ ஏமாந்த, கதை முடிஞ்சு போச்சு. எழுப்புதலை கேள்வி கேட்க ஜென்மங்களே, எழுப்புதல் புரியாத வரைக்கும் உனக்கு புதிர் தான்.
ஏன்னா நீதிமானாக்கிற கர்த்தர் இருக்கிறார். உனக்கு புரியாத காரியம் நிறைய இருக்கும், இருந்துட்டு போட்டோம், புரிஞ்சது புரிஞ்சு செயல்பட்டு போக வேண்டியதுதானே. எனவே வஞ்சகத்தை விதைக்கிற சத்துரு இப்ப விதைக்கிறான் பாருங்க, இவன் தச்சன் அல்லவா, இவன் மரியாளின் குமாரன் அல்லவா என்று வஞ்சகத்தை விதைக்கிறான். எப்பொழுதும் நல்லா கவனிச்சிங்க, ஹிட்லருடைய அம்மா கத்தோலிக்க உமன். ஹிட்லர் அறுபது லட்சம் ஜனங்களை எரிச்சு சாம்பல் ஆகிட்டான். என்ன காரணம் தெரியுமா? மரியாளை வேசின்னு சொன்ன நிமித்தமாக தான் அவ்வளவு அட்டோலி தான் ஆனான். அதன் பிறகு ஏதோ காரியம் நடந்தது தெரியல, வேறற்று போச்சு. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இரண்டாவது குற்றவாளி மரியாள். மரியாளை பத்தி வேதம் சொல்ல தெரியுமா? வாசிக்கலாம். மார்க் லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்றார்கள். எப்படி மரியாள் குற்றவாளியா? பாக்கியவதி, பாக்கியவதி. முதன் முதல்ல திருநெல்வேலியில ஒரு செய்தியை போட்டேன் டிவியில, இயேசுவின் பிறப்பிலே எழுப்பல் பிறந்தது. எழுப்பல் பிறந்ததே கிறிஸ்துமஸ்ல தான். ஜீவன் வெளிப்பட்டதே கிறிஸ்துமஸ்ல தான். பிரியாணி தின்னு கொண்டாடுவதற்கா கிறிஸ்துமஸ் இல்ல. ஜீவனை தந்த தேவனை மற்றவர்கள் அறிவிக்க வேண்டும். அந்த ஜீவன தேவனை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு மரியாள் கர்ப்பத்தில் இயேசுவை சுமந்தால் இன்றைக்கு இருதயத்தில் இயேசு சுமந்து மற்றவர்களுக்கு இயேசு கொடுக்க வேண்டும். அவர் நமக்காய் ஜீவனை கொடுத்ததுனால அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காய் ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று ஒன்று யோவான் மூன்று பதினாலு எழுதப்பட்டிருக்கிறது. என்ன கொடுக்கிறோம்? ஏழைகளுக்கு சட்டை கொடுங்க, பசப்பட்டு சாப்பாடு கொடுங்க, அது மட்டும் போதுமா? ஜீவனை கொடுத்த தேவனை கொடுக்க வேண்டாமா? வெளிநாட்டுகள்ல விதவைக்கு சாப்பாடு போட்டா, அனாதைக்கு சாப்பாடு போட்டா பரலோகம் போயிட்டுன்னு நினைக்காங்க. வேதாகமம் சொல்றத, என்னிலே விசுவாசமா இருக்க இந்த சிறியவருக்கு எது செய்தீர்களோ அது எனக்கு செய்தீர்கள் இயேசு சொன்னார். இயேசு விசுவாசியா பிச்சைக்காரனு கூட காசு போட மாட்டோம். ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு ஒரு வயசான பிச்சைக்காரன் வந்து, ஐயா ஐயா பார்த்து வாங்க பார்த்து வாங்க, திரும்பி வரும்போது பத்து ரூபாய் போட்டான், அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷமா அவருக்கு, ரொம்ப ஏசப்பா காசுன்னு போட்டேன். இது ஏசப்பா காசு. ஏனென்றால் ஒரு பிச்சைக்காரன் கூட இயேசுவை அறிவிக்காம இப்ப ஒரு ரூபாய் போடுறது கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க ஜென்மங்கள் எதை செஞ்சாலும் நரகத்தான் போகும். எங்க போவோம்? தேவன் நம்பணும், தேவனை விசுவாசிக்கணும், அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளணும். ரெண்டாவது குற்றவாளி மரியாள். பிரைஸ் தான். மூன்றாவது குற்றவாளி யார் தெரியுமா? யோசேப்பு. இதப்பா இது பரிசுத்தவான்களை அட்டாக் பண்றீங்களா? நோ, அதான் கிறிஸ்துமஸ் குற்றவாளிகள் அப்படி போட்டு யாருன்னு கேள்விக்குறி போட்டு சொன்னார் கர்த்தர். உம் யோசேப்பு அடுத்த குற்றவாளி. எப்படிப்பட்ட குற்றவாளி வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவன் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து. அப்போ யோசேப்பு யாரு? நீதிமான். அநேகர் அவனை குற்றவாளின்னு நினைச்சா. எப்படி நினைச்சான் தெரியுமா? கவனிங்க, எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிருக்கீங்க? எத்தனை பேர் கல்யாணத்தை பங்கிட்டு கர்ப்பவதி எவனே கல்யாணம் பண்ணுவானா? சொல்லுங்க பார்க்கலாம். பண்ணுவானா? இவன் நீதிமான். நீதிமான் எப்படி காரியம் செய்வானா? சொல்லுங்க பார்க்கலாம். செய்தானே. ஆனால் நிறைய பேர் அவனை கேவலமா நினைச்சது உண்டு என்பது நல்லா தெரியும். ஹிஸ்டரியில ஜோசிபஸ் என்கிற ஒரு சரித்திர ஆசிரியன் பல குறிப்பில் எழுதி வைத்திருக்கிறார். அவன் குறிப்புல ஒன்று, நிறைய பேர் யோசேப்பை அவமானப்படுத்தினார்கள். பென்னருங்கிற ஒரு படம் உண்மையாவே ஹாலிவுட்ல அவ்வளோ அருமையான சத்தியத்தை வெளிப்படுத்தின காரியத்தை நான் பார்க்கவே பார்க்கல. பாவம் நிறைஞ்ச இடத்துல நல்ல பக்தியை விதைச்சார்கள். குடிமதிப்பு எழுதும்படியாக யோசேப்பு மரியாதை கூட்டு போறான். போனா, what's name? Joseph. From family? David family. Who is this? Who is this woman? ஒரு நாள் அப்படி தாமசிட்டு my wife அப்படிமா. கல்யாணம் ஆகல, கர்ப்பவதியா இருக்கா, ஏற்றுக்கொண்டா. தேவன் சொன்னதை கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொண்ட போது அவன் குற்றவாளி அல்ல, நீதிமான். தெரியுமா உங்களுக்கு? நீதிமான். அவன் ஏன் கீழ்ப்படிந்தான் தெரியுமா? தியானிக்கிற மனுஷனா இருந்தான். தியானிக்கிற ம- நீங்க சத்தியத்தை வாசிப்பது புரிஞ்சு கிடையாதுப்பா. இரவும் பகலும் சத்தியத்தை தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி தியானிக்கிற மனுஷனா இருக்கும்போது தேவன் பேசினார், மரி யோசேப்பே, மரியாதை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே. ஐயா இது இப்படி இருக்க, அது என்னால் உண்டானது. ஏனென்றால் மத்தேயு ஒண்ணு இருபத்தி ரெண்டு, தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாக குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார். இம்மானுவேல் என்பது தேவன் நம்மோடு இருக்கார் என்று அர்த்தமா? யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தர் தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு, கதை முடிஞ்சு வச்சு. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில உங்க திருமணங்களை கர்த்தர் சொல்வதை கேட்கிறீர்களா? நீதிமான் தப்பு செய்யும் போது தப்புன்னு நினைச்சிருவாங்க. தேவஜனமே, எழுப்புதல் தேவத்திட்டம் நீதிதான், நியாயம்தான். நிறைய சபைகள்ல நகையை போடக்கூடாது, போட்டா பரலோகம் போக மாட்டேன், ஈஸியா ஃபாலோ பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெள்ள வஸ்திரம் போடுங்க. ஆனால் சில நீதி நியாயங்கள் இருக்கிறது. அந்த நீதி நியாயங்களை பின்பற்றாத வரைக்கும் ஒரு ரட்சிப்பு பூர்ணப்படாது, அபிஷேகம் நிறைவேறாது, கர்த்தருடைய வருகையில பங்கெடுக்க முடியாது.
அப்படிப்பட்ட பிரமாணங்கள், நீதி நியாயம், காணிக்க விஷயத்துல நீதி நியாயம் இருக்கிறது. ஒரு விசுவாச வாழ்க்கையிலும் விசுவாச அமைப்பிலும் நீதி நியாயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் நாம் மிஞ்சி போகலாம் முடியாது. இப்படிப்பட்ட நீதி நியாயங்கள் உள்ள இந்த ஊழியத்துல சில காரியங்களை கடந்து வர வேண்டிதான் இருந்தது. அதெல்லாம் மறுக்கலாம் மறுக்க முடியாது. Praise the Lord. உனக்கு கேவலமா இருந்தா எனக்கு என்னையா? என் தேவன் கட்டளையிட்டது, நான் கீழ்ப்படிஞ்சு, அவ்வளவுதான். Praise the Lord. Hallelujah. தேவன் பேசினார். என்ன பேசினார்? மகனே, குடும்பத்துல ஆதாம் ஏவாளுக்குள்ள புகுந்த அந்த பேய் இன்ன வரைக்கும் வெளில போகல. சொல்லுங்க பார்க்கலாம், இன்ன வரைக்கும் திருமணங்களை தேவசித்தம் நிறைவேறுகிறதா? இல்லையே. அந்த பேயை வெளியேற்றணும்னா யாராவது யுத்தம் பண்ணி தான் ஆகணும். பிசாசு சொல்றா, அப்படி யுத்தம் பண்ணா அவங்கள நான் வந்து பலவீனப்படுத்துறேன், கீழே தள்ளிடுவேன். முடியவே முடியாது. ஏன்னா கர்த்தர் வருத்தினார், சிறுமைப்படுத்தினார், அந்த யுத்தத்தை நடத்தினார். அந்த யுத்தத்துல நான் நீதிமான் சொல்வதுக்கு ஒண்ணுமே இல்லப்பா. நீங்க நீதிமானா? அதுவும் கதை நடக்காது. ஆனா தேவ நீதி நிச்சயமா நிறைவேறும் என்று நான் அறிவேன். அந்த பயங்கரமான யுத்தத்துல அவன் சத்துரு சொன்னார், இந்த யுத்தத்துல யார் வந்தாலும் அவங்கள I will fuse them, I will remove their anointing from them. அவன் அபிஷேகத்துல நான் வி- விலக்கிடுவேன், அவங்களை தோற்கடிச்சிருவேன். ஏன்னா மாம்சம் அவ்வளவு பயங்கரமானது. என் மனைவி, என் கணவன், என் பேரன், என் பேத்தி அப்படியே நான் காலி பண்ணுவான் பாத்துக்க. முதலாவது தேவன் வைக்காமல் தேவனுக்கு மேல நீ எதை வச்சா இந்த பேய் என்று உங்களுக்கு தெரியுமா? முதலாவது தேவனாக்கத்தை நேசி, முதலாவது தேவனாக்கத்தை வாழ். அந்த கிருபை உன்னை நிச்சயமாய் வாழ வைக்கும். ஆகவே யுத்தத்தை செய்தேன். செய்து தேவன் அபிஷேகத்தை காத்துவான். நீ ஆயிரம் பேய் சொல்றா பால் சொல்ல விழுந்துட்டான்னு, என் தேவனை இரவும் பகலும் நான் சேவிக்கிறேன். ஹalleluya, praise the Lord. என் தேவனை நீதிமான் சொல்வதற்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா என் தேவன் நீதிபரர், என் தேவன் உண்மையுள்ள தேவன். ஆகவே எழுப்பு திட்டத்துல மூன்று யுத்தங்களை பண்ணியிருக்கோம்ப்பா. அந்த லோகாதிபதியோட பண்ண யுத்தத்துல எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு அவமானங்கள் சகித்தேன், சுமந்தேன். உண்மையாவே சூர் சொன்ன எந்த ஒரு ஊழியக்காரனும் அதை போல ஊழியம் பண்ண மாட்டான். அதன் பிறகு அடிமைப்படுத்துகிற கோலியாத்தின் ஆவி அதிகார பிரபோடு யுத்தம் பண்ணினோம். இதே சேர்மாதிகள் எவ்வளவு நிந்தனை, எவ்வளவு அவமானம், எவ்வளவு பாடுகள்னு உங்களுக்கு தெரியும். மற்றவங்களும் தெரியாது. எல்லாவற்றையும் தேவன் பாடங்களை சொல்லிக் கொடுத்தார். நான் வந்து அந்த லோகத்தை ஜெயிச்ச உடனே ஆ பிரசித்தி பெற்ற ஊழியக்காரனாக போறேன்.
ரொம்ப விசேஷமான ஊழியக்காரனாக போறேன்னு நினைச்சிட்டேன். ஆமா, இதுதான் பாடுகள் சுமந்தாச்ச. கர்த்தர் சொன்னார், மகனே நீ பிரசித்தி பெற்ற ஊழியக்காரன் ஆயிடுவ, ஆனா உன்னை யாருக்காவது பிசாசு அடிமைப்படுத்துற என்ன செய்வ, என்ன செய்வ? இந்த ஆவி ஜெயிச்சாதான் நீ விடுதலையோடு தேவன் சேவிக்க முடியும். சில பேர் நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்க, வீட்டுல யாருக்காவது அடிமையா இருப்பாங்க. எவனுக்காவது யாருக்காவது அடிமையா அடிமையா இருந்தால் நீ சுதந்திரவாளியா இருக்கவே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட யுத்தத்தை மன் தேவன் செய்ய உதவி செய்தார். ரைட், இதுக்கு மேல நான் சொல்ல ஒண்ணும் இல்லை. ஆஹ் மூணாவது குற்றவாளி யாரு? யோசேப்பு. நான்காவது குற்றவாளி யார் தெரியுமா? ஞானிகள், சாஸ்திரிகள் குற்றவாளிகள். குற்றவாளியா? கிழக்கு தேசத்திலிருந்து காடு மேடு கடந்து போய் தேவகுமாரனை கண்டெடுத்து அவங்க எப்படியா குற்றவாளிகள்? ஆஹ் குற்றவாளிகள் வஞ்சகம் பண்ணுகிறவர்கள் அப்படின்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபம் அடைந்து ஆட்கள் அனுப்பி தான் சாஸ்திரத்தை திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் சகல எல்லைகளும் உள்ள இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளும் கொலை செய்தான். ஆமா, வஞ்சகம் செய்தது யாரு? இந்த ஏரோது தான். ஐயா நட்சத்திரம் கண்டீங்களா? எப்ப கண்டீங்க? ரெண்டு வருஷம் முன்னாடி. பாத்துங்க, அதான் ரெண்டு வருஷம் முன்னாடி கண்டிருக்கோம். ஓ அப்படியா, போங்க போங்க போங்க, அவர் தொழுத்து விடுவா. என்ன சொல்ல, நானும் அவரை போய் தொழுது கொள்ள போறேன். என்ன வஞ்சகம், பா பயங்கரமான வஞ்சகம். நீங்க பாலகனை தரிசித்து வாங்க என்று சொல்லுங்க, நானும் வந்து இயேசு பாலகனை தரிசிப்பேன், யூதர் ராஜாவை தரிசிப்பேன். ஆனா ஃபுல்லா வஞ்சகம். நல்லா கவனிங்க, பாவிகளுக்கு கூட ஒரு பிரமாணம் என்று ஒரு பிரயோசனமான பாவ மன்னிப்பு உண்டு. வஞ்சகம் பண்ற ஜனங்களுக்கு நரகம் தவிர ஒண்ணும் கிடையாது. அந்த நாட்களிலே ஆதாம் ஏவாளை வஞ்சகம் பண்ணி ஏமாற்ற பொல்லா சத்துரு எவ்வளவு பேரை வஞ்சகம் பண்ணி கொண்டிருக்கான் இன்றைக்கு ஊழியங்கள் மூலமாய் கூட. ஹல்லேலூயா. தேவஜனமே, வஞ்சகம் செய்வது சாஸ்திரிகள் கிடையாது, வஞ்சகம் செய்வது ஏரோது தான். சாஸ்திரிகள் கர்த்தர் பேசினா, வேற வழியா போ, ஏன் திரும்பி அவனை பார்க்க போற, நீ புத்தியனமாய் அவன் போய் ஏன் பார்த்த? ராஜா எங்க பிறப்பாரு? அரண்மனை தான் பிறப்பாரு. ஏங்க இவங்க ஞானிகள் நட்சத்திரம் கண்டு வந்தாங்க, கடைசியில அரண்மனைக்கு நுழைஞ்சு போய் கலவரம் பண்ணிட்டாங்களா? தீர்க்கதரிசியின் மதிகேடு அவனை கெடுத்துடுமே. தீர்க்கதரிசியே, தேவ பிள்ளையே, புத்தியினமாய் அறிவினமாய் சத்துருக்கு தீனி போட்டுறாத. இவங்க ஞானிகள் சாஸ்திரிகள் நேரா ஏதோ அரண்மனை போயிட்டாங்க, பிரச்சனை ஆயிடுச்சு. இவங்க தெரியாது, அவனுக்கு தெரியுது. எப்படி தெரியுது? அவன் உடனே தேவ வேத பாரதை கூப்பிட்டு, எங்கேயா இயேசு இயேசு பிறப்பாரு? பெத்லகேமில பிறப்பார். ஓ, கண்டுபிடிச்சாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில அந்த சாஸ்திரி எப்படி தப்பி வேற வழியா போய் மனு திரும்பி தப்பிச்சான்.
இந்த சத்தியத்தை தியானிக்கும் போது ரொம்ப சந்தோஷப்படும் என்றால், இரவிலே நட்சத்திரம் வழி காட்டினது. அப்ப நைட் எப்படி நைட்டு டிராவல் பண்ணிருக்காங்கப்பா? காடு, மலை, மேடு. ஒட்டகத்து போனாங்கன்னு பைபிள் எழுதல. ஆனா கிழக்கு இந்த தேசத்திலிருந்து பெத்லகேம் வரைக்கும் இருக்க மாடு, ஆ, காடு, மலை, வனாந்தரம் கடப்பதற்கு ஒரே வழி ஒட்டகம் தான் அந்த காலத்துல இருந்த வாகனங்கள். அப்படி வந்தவங்க போகும்போது பகல்ல போய் இரவிலே தங்கி இயேசுவை பிரசங்கித்தார்கள். இந்திய தேசத்துல நிறைய பேருக்கு இயேசுதான் தெய்வம் என்று தெரியும். ஆனா அறிக்கை பண்ணுவார் தவிர ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முகமதியர்கள் இயேசுவை நம்பாத முகமதியன் கிடையாதுன்னு சொல்வார்கள், இயேசு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாமளோ இயேசு நம் உள்ளத்துல பிறந்திருக்கிறார். அல்லேலூயா. அது நம்ம ரட்சிக்க பிறந்திருக்கிறார், நித்தியத்தை கொண்டு போய் சேர்க்க பிறந்திருக்கிறார். நம் இருதயத்தை பிறந்த இயேசுவை மற்ற இருதயத்தை பிறக்க வேண்டாமா? மற்ற இயேசுவை அறிய வேண்டாமா? எனவே நீ குற்றவாளி ஆகாதபடிக்கு ஜாக்கிரதையா இருங்கள். நன்மை செய்து தேவனை அறிவியுங்கள்.